இலங்கை தமிழரசுக் கட்சி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிக்கின்றார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய உயர்மட்ட குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானம், ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த கட்சிகளோடு பேசி நாங்கள் இந்த தேர்தலிலே எடுத்திருக்கிற ஆசனங்களின் அடிப்படையில் யார் எந்த கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு மற்றவர்களும் ஆதரவை வழங்குவது, நாங்களும் ஆதரவை வழங்கி ஆட்சி அமைப்பது என்ற முடிவுக்கு வந்திருந்தோம். அதற்கு பிற்பாடு தலைவர் அவர்கள் பிடிபியினுடைய அலுவலகம் சென்று அது தொடர்பாக பேசியமை எங்களை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம். அதற்கான எங்களுடைய எதிர்ப்புகளை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். ஆகவே எங்களுடைய உயர்மட்ட குழு கூட்டத்திலும் நான் இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை, நாங்கள் EPDPயோடு சேர்ந்து எங்களுடைய சபைகளில் ஆட்சி அமைப்பதை எங்களுடைய மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதை மீறி அவ்வாறு நடந்து கொண்டது நான் நினைக்கிறேன் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு காலத்தின் கரும்புள்ளியாகவே நான் கருதுகிறேன்.
இதனிடையே தமிழ் தேசிய பரப்பின் ஒற்றுமைக்கான இறுதி சந்தர்ப்பத்தையும் இலங்கை தமிழரசுக் கட்சி கோட்டை விடுவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தமிழீழ விடுதலை இயக்கம் அறிக்கையொன்றின் மூலம் தெரிவித்துள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் தமிழ் தேசிய பரப்பினர் இணைந்து செயற்படாது விட்டால் இந்த சபைகளை ஆளும் தரப்பிடம் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தனிமனித வீர வசனங்களால் தமது இனத்தினை நேர்த்தியான பாதையில் வழிநடத்த முடியாது எனவும் மக்கள் வழங்கிய ஆணையை ஏற்று தமிழ் தேசிய பரப்பினர் ஒன்று கூடி ஆட்சியை கைப்பற்றுவதே மக்களின் எதிர்பார்ப்பு எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு தலைமைகளின் வரட்டு கௌரவம் தடையாக இருக்கக்கூடாது எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.